Gangaikonda Cholapuram அல்லது கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோயில் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, அதையும் விட மேலான காவியம். இந்தியாவின் வளமான வரலாறு மற்றும் அற்புதமான திராவிட கட்டடக்கலை மரபுக்கு ஒரு உயிர்ப்பான சான்று. கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் தென்னிந்தியாவில் உள்ள சோழர் காலத்து சிற்பங்களின் களஞ்சியமாகும். இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சோழ வம்சத்தின் தலைநகராக இருந்த கங்கை கொண்ட சோழபுரம் என்றழைக்கப்படும் ஒரு பகுதியாக இருந்த பழங்கால நகரத்திலிருந்து இந்த கோயில் அதனை பெற்றது. இது ஐராவதேஸ்வரர் கோயில் மற்றும் பிரகதீஸ்வரர் கோவிலுடன் சேர்ந்து மூன்று பெரிய சோழர் கோவில்களின் ஒரு பகுதியாகும். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களிலும் இக்கோவில் பட்டியலிடப்பட்டுள்ளது. இந்தியாவின் மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றான கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிவன் முதன்மை கடவுளாக இருக்கின்றார். பிரதான கோவில் கோபுரம் ஐம்பத்தி ஐந்து மீட்டர் உயரம் கொண்டதாகவும் கம்பீரமானதாகவும் உள்ள கட்டிடமாகும். செழுமையான கலை மற்றும் சிற்பங்களால் நிறைந்திருக்கும் இக்கோவில் வளாகத்தை முற்றிலும் பிரம்மாண்டமான கலைஞர்களின் ஆக்கம் அலங்கரிக்கின்றது. அற்புதமான இக்கோவில் ஒரு உயரமான அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. நூற்றி எழுபது மீட்டர் உயரமும் தொண்ணூற்றி எட்டு மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அற்புதமான முற்றம் உள்ளது. பெரும்பாலான சிவன் கோயில்களைப் போன்றே பிரதான மூலவர் தெய்வம் பதிமூன்று அடி உயரமுள்ள சிவலிங்கமாக திகழ்கின்றது. கட்டமைப்பின் முக்கிய பகுதி முன்னூற்றி நாற்பத்தி ஒரு அடி உயரமும் நூறு அடி அகலமும் கொண்டது. கோவில் மற்றும் நகரத்தின் சுவாரஸ்யமான அம்சங்களில் ஒன்று அந்த இடத்துக்கு அதன் பெயர் வந்த விதம். சோழ பேரரசர் முதலாம் ராஜேந்திரன் தனது படையை இந்தியாவின் வடபகுதிகளை நோக்கி புனித நதியான கங்கையிலிருந்து தண்ணீர் எடுக்க அனுப்பினார். வழியில் பல எதிரி படைகளை தோற்கடித்து வெற்றியுடன் தாய்நாட்டுக்கு திரும்பி வந்தனர். இதனால் கங்கை கொண்ட சோழன் அல்லது கங்கையை வென்றவன் என்ற புனைப்பெயரை அவர் பெற்றார். எனவே அவர் ஒரு புதிய தலைநகரை நிறுவிய போது கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயரிட்டார். பின்னர் கோவில் கட்டப்பட்ட போது அதுவும் அதே பெயரை பெற்றது. தமிழ்நாட்டின் வரலாற்றில் சில அரசர்களே வரலாறாக இருப்பார்கள். அவ்வகையில் சோழ அரசர்களில் இரண்டு பெரும் வரலாறாக மின்னியவர்கள் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும். தஞ்சாவூரில் தலைநகரம் அமைத்து சாவா மூவா பேராடு போன்ற திட்டங்கள் வகுத்து கோயிலை சார்ந்த குடிகள், குடிகளை சார்ந்த கோயில்கள் எனும் வகைமையில் அரசாட்சி புரிந்த ராஜராஜ சோழனுக்கு பிறகு ராஜேந்திர சோழன் சோழ அரசராக பதவியேற்று சோழர்களின் தலைநகரை மீன் சுருட்டி அருகே கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மாற்றினார். ராஜேந்திர சோழன் ஆட்சி காலம் தொடங்கி இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் சோழர்களின் தலைநகராக விளங்கிய கங்கை கொண்ட சோழபுரம் வரலாற்றில் பல வடுக்களையும் சிறப்புகளையும் பெற்றுள்ளது. ராசேந்திர சோழனின் மெய்கீர்த்தி கோயில் கல்வெட்டுகள் ஆகியவற்றை ஆராய்ந்து தெளிகையில் ஆயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ராஜேந்திர சோழன் இளவரசு பட்டம் ஏற்றார் என்பதும், ஆயிரத்தி பதினாலாம் ஆண்டு பேரரசு பட்டம் ஏற்றார் என்பதும் தெளிவாகின்றது. தஞ்சாவூரிலிருந்து தமது தலைநகரை கங்கை கொண்ட சோழபுரத்தில் நிர்ணயித்து ஒரே நேரத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலையும் கோயிலுக்கு அருகே அரண்மனையையும் கட்டி அரசாட்சி செலுத்தினார் என்று வரலாறு உணர்த்துகின்றது. ராஜராஜ சோழனின் மெய்கீர்த்தி போலவே ராஜேந்திர சோழனின் மெய்கீர்த்தியும் பல வரலாறு உண்மைகளை நமக்கு பகிர்கின்றது. ராஜேந்திர சோழன் கடல் கடந்தும் பல நாடுகளை வென்றெடுத்த பேரரசன் என்பதை உணர முடிகின்றது. ராஜேந்திர சோழன் தமது ஆட்சி காலத்தில் பதினோரு வகை நாணயங்களை அச்சிட்டு வெளியிட்டார் என்பதும், அதில் ஆறு வகை நாணயங்கள் ஆந்திர மாநில தவளேஸ்வரம் தொல்லியல் ஆய்வுகளிலும் கங்கை கொண்ட சோழபுரம் ஆய்வுகளிலும் கிடைக்கப்பெறுகின்றன என்பது உறுதியாகின்றது. தென்னகத்தின் பெரும் பகுதிகளை சோழ அரசின் கீழ் கொண்டு வந்து வடநாட்டில் கங்கை வரை போர் தொடுத்து கங்கை கொண்ட சோழபுரம் நகர உருவாக்கம், கோயில் கட்டுமானம், சோழகங்கை ஏரி உள்ளிட்ட பலவற்றை உருவாக்கினார். இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அதிகாரம் பொருந்திய நகராக விளங்கிய கங்கை கொண்ட சோழபுரம் மூன்றாம் ராஜேந்திர சோழனின் ஆட்சிக்கு பிறகு வீழ்ச்சியடைய தொடங்கியது. பாண்டியர்களில் பெரும் அரசனாக உருவெடுத்த சுந்தர பாண்டியன் கங்கை கொண்ட சோழபுரத்தின் மீது போர் தொடுத்து கோயிலை மட்டும் விட்டு வைத்து அரண்மனையையும் நகரையும் முழுவதுமாக அழித்தார் என்பது வரலாறாக நமக்கு பதிவாகியுள்ளது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிரெஞ்சு படையெடுப்பிலும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தில் ஆங்கிலேயர் உதவியுடன் நடைபெற்ற நவாப் படையெடுப்பிலும் கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் பாதிக்கப்பட்டதாக குறிப்புகள் உணர்த்துகின்றன. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு காவிரியில் பெரும் வெள்ளம் ஏற்பட்ட போதும் கொள்ளிட அணைக்காகவும் இக்கோயிலின் தூண்கள், கற்கள் பெயர்த்து எடுத்து செல்லப்பட்டது என்று இந்தியன் ஆன்டிக்வரி என்ற நூல் செய்திகள் உணர்த்துகின்றன. பொது ஆண்டு பதினொன்று, பன்னிரண்டு ஆகியவற்றில் தலைநகராக சிறந்து விளங்கிய கங்கை கொண்ட சோழபுரம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மிகச் சிறிய கிராமமாக வழித்தட ஊராக மாறிப்போனது. தொல்லியல் துறையினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதலாக கங்கை கொண்ட சோழபுரம் கோயில், அரண்மனை, பொன்னேரி போன்ற இடங்களில் அகழாய்வுகள் மேற்கொண்டனர். முதலாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அரண்மனை இருந்த மாளிகை மேடு என்ற மைய பகுதியில் அகழாய்வு குழிகள் அமைத்தனர். சிறிய ஆழத்திலேயே ஆங்கில எழுத்தான டி வடிவில் கட்டட அமைப்பை கண்டறிந்தனர். அதனை சுற்றி இன்னும் அகழாய்வு குழிகள் அமைக்கப்பட்ட போது மண்டபம் போன்ற அமைப்புடைய பெரும் கட்டட அமைப்பு தொல்லியல் துறையால் கண்டுபிடிக்கப்பட்டது. மாளிகை பகுதியின் இரண்டு மீட்டர் அளவில் அடிப்புற காரை பூச்சும் எட்டு அடுக்குகள் வரையிலான புனரமைப்பு காரைப்பூச்சும் கண்டறியப்பட்டன. தமிழகத்தின் பிற தொல்லியல் அகழாய்வு இடங்களைப் போல இங்கு அதிக மண்ணடுக்குகள் காணப்படவில்லை. மூன்று அளவுடைய மண்ணடுக்கு மட்டுமே இங்கு காணப்படுவதாக தொல்லியல் துறையினர் கூறுகின்றனர். முதலாம் ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் நகரமும் கோயிலும் பதிமூன்றாம் நூற்றாண்டின் இறுதி வரை தமிழக வரலாற்றில் ஆளுமை மிக்க அரண்மனையாக விளங்கியது. சுமார் இருநூற்றி அறுபது ஆண்டுகள் ஆட்சி அதிகாரம் பொருந்திய களமாக கங்கை கொண்ட சோழபுரம் விளங்கியது. இஸ்லாம் செப்பேட்டில் தான் ராஜேந்திர சோழன் கங்கை கொண்ட சோழபுரம் நகர உருவாக்கம், கோயில் உருவாக்கம் பற்றிய செய்திகள் முதன்மை ஆதாரமாக நமக்கு கிடைக்கின்றன. வடமொழியில் உருவாக்கப்பட்ட இந்த செப்பேட்டில் பகீரதன் ஆகாய கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தது போல ராஜேந்திர சோழன் கங்கை நீரை தென்னகம் கொண்டு வந்து பொன்னேரியை உருவாக்கினான் என்ற புகழ்மொழி கூறுகின்றது. மேலும் வீரராஜேந்திரன் கல்வெட்டில் கங்கை கொண்ட சோழபுரம் பற்றிய சில குறிப்புகள் காண கிடைக்கின்றன. இரண்டு மதில்கள் கோயிலையும் அரண்மனையையும் காத்தன என்பது தெளிவாகிறது. முதலாவதாக ராஜேந்திர சோழன் மதில், அடுத்ததாக உள்படை வீட்டு மதில் என இரண்டு மதில்கள் இருந்ததாக குறிப்புகள் கிடைக்கின்றன. மேலும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்நகர பெரிய அங்காடி, திருப்புவன மாதேவி பேரங்காடி என இரு அங்காடிகள் இருந்தமையும் குலோத்துங்க சோழன் கல்வெட்டு மூலம் அறிய முடிகின்றது. கங்கை கொண்ட சோழபுரத்தை சுற்றியுள்ள மெய்க்காவல் புத்தூர், கடாரம் கொண்டான், ஆயுதக்களம் போன்ற இடங்களில் தொல்லியல் துறையினர் அகழாய்வு மேற்கொண்டு பல்வேறு தொல்லியல் எச்சங்களை வெளிக்கொணர்ந்தனர். கங்கை கொண்ட சோழபுரத்தின் அருகே மண்மலை என்ற இடத்தில் தொல்லியல் துறையினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆய்வு நடத்தியதில் கலிங்க நாட்டின் மகிஷாசுர வர்த்தினி சிற்பம் ஒன்றை கண்டெடுத்தனர். சோழர்கள் வடநாட்டு படையெடுத்து சென்ற காலத்தில் பல்வேறு செல்வங்களை எடுத்து வந்ததாகவும் அந்த செல்வங்களை துர்க்கை அம்மனும் கலிங்க நாட்டின் சிற்பமும் காவல் காப்பதாக இப்பகுதி மக்கள் நம்பி வருகின்றனர். கங்கை கொண்ட சோழபுர அகழாய்வில் அதிகளவில் டாவடிவ கூரை ஓடுகளும் சீனதேச ஓடுகளும் கண்டெடுக்கப்பட்டன. சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இவ்வடிவ ஓடுகள் வேயப்பட்டுள்ளதும் இங்கு அதிகளவில் இந்த ஓடுகள் கிடைக்கப்பெறுவதையும் ஆராய்ந்தால் சோழர் காலத்திய கடல் வணிகத்தில் இந்த ஓடுகள் அறிமுகமாகி இருக்கலாம் என்று தொல்லியல் அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். சீன தேசத்து போர்சலைன் ஓடுகள் கங்கை கொண்ட சோழபுர சுற்றுப்புற அகழாய்வுகளில் கிடைத்தன. இதன் மூலம் கடல் வாணிகத்தில் சோழர்கள் சிறந்து விளங்கியிருந்தனர் என்பது உறுதியாகியிருக்கின்றது. இன்றளவும் வாசிப்பிலிருந்து வரும் தண்டி அலங்கார நூலில் கங்காபுர மாளிகை என்ற குறிப்பு கிடைக்கின்றது. இவ்வாறு பிற்காலத்திய இலக்கியங்களில், வரலாறுகளில், மெய்கீர்த்திகளில் கொண்டாடப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் சுமார் இருநூற்றி அறுபது ஆண்டுகள் மாபெரும் நகரமாக இருந்தது. நம் தமிழ்நாட்டிற்கு வாழ்வில் மறக்க முடியாத ஒரு பயணத்தை தொடங்குங்கள். வளமான நினைவுகளுடன் திரும்புங்கள். நன்றி, வணக்கம்.